தமிழ் பேசும் சிவனடியார்கள் வாயெல்லாம் மணக்கின்ற பதிகம் சிவபுராணம். கல்லையும் கனிய வைக்கும் என புகழ்பெற்ற திருவாசகத்தின் முதற் பதிகமாக அமைந்த சிறப்பு பெற்றது. திரு ஐந்தெழுத்தை முதலாகக் கொண்டே துவங்கும் இப்பதிகம் அடியார் தொழுகையில் சிறப்பிடம் பெற்றது. இதன் பெருமையை பறைசாற்றும். சிவபுராணம் என்ற பெயர் கொண்ட இப்பதிகம் சிவபுராணம் அல்லவா பேசுகின்றது? ஏன் சிவபுராணம் என பெயர் பெற்றது? மாணிக்கவாசக பெருமான் பரம்பொருளாகிய சிவபெருமானை பலவாறெல்லாம் விளித்து அவர் பூவார் திருவடிகளுக்கு தம்முடைய உளமார்ந்த வணக்கங்களை கூறித் துவங்குகிறார். சீவனான உயிர் மும்மலச் சேற்றில் அகப்பட்டு திகைத்து நிற்கும் காலமும் அச்சீவனுக்கு சிவபெருமான் திருவருளால் ஏற்படும் மேம்பாடுகளையும் கூறி இறுதியாக அச்சிவபெருமானின் திருவடிக்குச் செல்லும் பெருநிலையை நமக்குக் காட்டுகின்றார். சீவன் மலச்சுழியில் சிக்குண்டிருக்கும் தாழ்நிலையிலிருந்து சிவனார் பெருங்கருணையால் சிவகதியடையும் தன்னிகரற்ற பெருநிலை பற்றி கூறுவதால் இது சிவபுராணமே. திருவாசகம் பெரிதும் எளிய நடையை கொண்டதாக இருப்பது காரணமாக உரையின் துணையின்றியே அன்பர்கள் படித்து பயன்பெறுவது. எனினும் சந்தி பிரித்து தினமும் பேசும் மொழியில் வழக்கத்தில் இப்போது இல்லாத சில சொற்களுக்குப் பொருளும் அங்கங்கே தொடர்புடைய சில கருத்துக்கள் குவிப்பதும் அன்பர்களுக்கு பயன்படக்கூடும் என்ற கருத்துடன் இவ்வுரை வரையப்பட்டுள்ளது. நேயத்தே நின்ற நிமலனார் பிழைகளை மன்னித்தும் தவிர்த்தும் அருள அவர் தம் செம்மலரடிகளுக்குப் போற்றுதல்கள்.
திருச்சிற்றம்பலம்.
நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ் வாழ்க. பொருள்: நமச்சிவாய வாழ்க, நாதன் திருவடி வாழ்க. கண்ணிமைக்கும் நேரமும் என் நெஞ்சம் பிரியாதவனுடைய திருவடி வாழ்க. திருவாவடுதுறை ஆண்டருளும் குருவாகிய மாணிக்கத்தின் திருவடி வாழ்க. தானே ஆகமமாதி நின்று நமக்கு அருகில் வருபவனுடைய திருவடி வாழ்க. ஒருவனாகியும் பலவுருக்கொண்டும் இருக்கும் இறைவனின் திருவடி வாழ்க. குறிப்பு 1. மாணிக்கவாசகர் தம்முடைய திருவாசகத்தின் முதல் ஒலியாக நமச்சிவாய என்ற திரு ஐந்தெழுத்தை சொன்னது மிகவும் இனியது. சிவம் வாழ்க என்று கூட துவங்காமல் வணக்கத்திற்குரிய நம முதலில் கூறி இறைவனின் சிவ என்ற திருநாமத்தை சொல்வது அவருடைய பணிவன்பின் வெளிப்படை. 2. திருவாசகத்தில் சிறப்பிடம் பெறுவது ஆகமம். இம்முதற் பதிகத்திலேயே அதனை போற்றி நிற்பது அவருக்கு ஆகமங்கள் பால் உள்ள பெருமதிப்பை காட்டுவன். வேதங்கள் இறைவனுடைய இயல்பு கூறுகின்ற போது ஆகமங்கள் அப்பெருமானை எவ்வகை அடையலாம் என்பது பற்றி நமக்கு காட்டுகின்றன. வேதங்கள் அறிவானால் ஆகமங்கள் அந்த அறிவின் பயன்பாடு. இவ்வாறு ஆகமங்கள் நமக்கு இறைவனின் அருகில் செல்லும் வழி காட்டுவதாலும் ஆகமங்கள் இறைவனால் அருளிச் செய்யப்பட்டதாலும் இறைவனை ஆகம நெறி தந்து அருகில் வர செய்கின்ற வள்ளல் எனப் போற்றுகின்றார்.
3. இறைவன் ஒருவனே, ஏகம் சத், வேதம். ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும், திருமந்திரம்.
அவ்விறைவன் பசுக்களாகிய நாம் உய்வுறும் பொருட்டு பல பல வேடங்கள் தாங்கி நம்மை ஆட்கொள்கிறான். வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன் தன் பேய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்குச் சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள் மகிழும் கோன் கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. பொருள்: என்னுடைய வேகத்தை போக்கி ஆண்டு கொண்ட மன்னனின் திருவடி வெல்லட்டும். பிறப்பினை நீக்குபவனாகிய தலைக்கோலமுடைய பெருமான் அணிசேர் கழல்கள் வெல்லட்டும். தன்னை விடுத்து நிற்பவர்களுக்கு வெகு தூரத்தில் உள்ள அரிய பொருளாக உள்ள கெட்டி பெருமானின் பூ போன்ற மென்மையான கழல்கள் வெல்லட்டும். வழிபடுவார் உள்ளத்தில் மகிழ்ந்து இருக்கும் மன்னனுடைய கழல்கள் வெல்லட்டும். தலை தாழ்ந்து வணங்குவார்களை மிக உயர்ந்த நிலைக்கு ஓங்கச் செய்யும் பெருங்குணம் வாய்ந்தவனுடைய கழல்கள் வெல்லட்டும். குறிப்பு: வேகம் கெடுத்தல் துயரம் நீக்குதலை குறிக்கும். மனத்தின் வேகத்தையும் நிலையில்லாமல் அலைப்பாய்தல் அதனால் வரும் கேட்டின் வேகத்தையும் குறைத்து தன் பால் மனத்தை நிலைபெறச் செய்யும் ஈசனின் கருணையையும் குறிக்கும். 2. பிஞ்ஞகன் பீலி அணிந்தவன் எனவும் பொருள் கொள்ளலாம். இறைவன் குரண்டாசுரனின் பீலியை அணிந்த விபரம் கந்த புராணம் ததீசி முனிவர் வாக்கில் காண்க. 3. சேயோன் சேய்மையில் தூரத்தில் இருப்பவன்.